இப்ப நம்ம ஒரு கேள்வியை கேட்கிற விஷயம் என்னன்னா, இப்ப அபூ ஹனீஃபா அப்படின்னா என்ன அர்த்தம்? அபூ ஹனீஃபானா என்ன அர்த்தம்? ஹனீஃபாவுடைய தந்தை. அப்ப வரலாற்றுல அப்ப அபூ ஹனீஃபானா அப்ப ஹனீஃபாவுடைய தந்தைனா அப்ப அவங்களுடைய அசல் பெயர் நுஅமான் இப்னு சாபித். அப்ப அவங்களுக்கு ஹனீஃபான்னு ஒரு பெண் பிள்ளை இருந்திருக்கணும். அப்படி இருந்தா தான் அவங்களுக்கு அபூ ஹனீஃபான் பெயர். ஆனால் வரலாற்றில் ஆதாரபூர்வமான செய்தி என்னவென்றால் அவர்களுக்கு ஹனீஃபா என்று எந்த பிள்ளையும் இல்லை. எந்த ஒரு பெண் பிள்ளை ஒரு செய்தி சொல்லப்பட்டாலும் கூட ஒரு ஆதாரபூர்வமான செய்தி அவர்களுக்கு என்ன இல்லை, ஹனீஃபா என்கிற மகள் கிடையாது. ஆனால் அப்படி இருக்கிற போது நுஅமான் இப்னு சாபித்திற்கு எப்படி அபூ ஹனீஃபா என்று பெயர் வந்தது? அதற்கு என்ன காரணம்? ஏ முஷ்ரஃப், என்ன காரணம்? அபூ ஹனீஃபா இமாமுக்கு ஹனீஃபாவுடைய தந்தை என்று பெயர் வந்ததனுடைய காரணம் என்ன? அல்லாஹு தாலா குர்ஆனிலே இந்த சமுதாயத்தை குறித்து சொல்கிற போது மில்லத்தன் ஹனீஃபா, ஒரு தூய்மையான ஒரு சமுதாயம் என்று இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்தை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஒரு நடுத்தரமான ஒரு தூய்மையான சமுதாயம் என்று குறிப்பிடுகின்றான். அப்போது அபூ ஹனீஃபா என்றால் அபூ மில்லத்தி ஹனீஃபா என்று உள்ள மில்லத் என்கிற வார்த்தை போக்கப்பட்டிருக்கிறது. அப்ப தூய்மையான கலப்பற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்தினுடைய ஒட்டுமொத்த உம்மத்தினுடைய தந்தை என்ற பெயர் வைத்ததன் காரணமாகத்தான் அபூ ஹனீஃபா என்று பெயர் வந்தது என்று வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள். அப்ப என்ன காரணம்? அப்ப ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்தினுக்கு ஒட்டுமொத்தமான ஒரு தந்தையாக அபூ ஹனீஃபா இமாம் அவர்கள் திகழ்கிறார்கள்.